Welcome to abroad jobs market. வெளிநாட்டு வேலை மற்றும் visa சம்பந்தப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, FIJI நாட்டோட visa டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சவுத் பசிபிக் பெருங்கடலில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான குட்டி தீவு நாடு தான் ஃபிஜி. ஃபிஜிக்கு சுற்றுலா மற்றும் கல்வி போன்ற நோக்கங்களுக்காக பலரும் பல நாடுகளில் இருந்து பார்வையிடுவதற்காக இந்த FIJI நாட்டுக்கு வராங்க. உங்களோட பயண நோக்கத்தை பொறுத்து FIJI visa விதிகள்லாம் மாறுபடும். அது என்னென்ன விதிகள், என்னென்ன visa அப்படிங்கிறத பற்றி ஃபர்தராக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு வந்து டூரிஸ்ட் visa பற்றி. பல நாடுகளை சேர்ந்தவங்க, அதாவது குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளை சேர்ந்தவங்க வந்து visa on arrival வசதி மூலிமா FIJI நாட்டுக்கு வரலான்னு சொல்லியிருக்காங்க. Visa on arrival அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம நாட்டிலேருந்து நீங்கள் டேரெக்டாக ஃப்ளைட் மட்டும் புக் பண்ணி FIJI நாட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த ஏர்போர்ட்டில் போயிட்டு உங்களோட விசாவை நீங்கள் பெற்றுக்கலாம். அங்கே போயிட்டு நீங்கள் ஆன் அரைவல் visa எடுக்கிறதுக்கு சில டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அது என்னென்ன அப்படின்னா, வேலிட் பாஸ்போர்ட்டு, அங்கே நீங்கள் தங்கிறதுக்கான ஹோட்டல் புக்கிங்ஸு, அதுக்கப்புறம் ரிட்டன் டிக்கெட்டு, அதுக்கப்புறம் உங்களோட செலவுக்கான அந்த வங்கி அறிக்கைகள் இருக்குது இல்லைங்களா, எவ்வளோ நிதி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அங்கே கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கான ஆன் அரைவல் விசாவை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கல்வி visa, அதாவது எஜுகேஷன் visa பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபிஜியில் கல்வி படிக்க விரும்புனீங்க அப்படின்னா அதுக்கு வந்து தனிப்பட்ட visa தேவைப்படும். அதுதான் எஜுகேஷன் visa. அதுக்கு என்னென்னா, நீங்கள் ஆல்ரெடி ஃபிஜிலேயே ஒரு காலேஜோ இல்லாட்டி ஸ்கூலோ அந்த நிறுவனத்தில் நீங்கள் சேர்ந்துருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ப்ரூஃபை நீங்கள் கொடுத்தா தான் எஜுகேஷன் visa எடுக்க முடியும். பொதுவாக இந்தியாவிலிருந்து ஃபிஜிக்கு செல்கிறதுக்கு சிறந்த டிரான்சிட் பாயிண்ட் எதுன்னு பார்த்தோன்னா சிங்கப்பூர் தான். ஏன்னா சிங்கப்பூரில் உங்களுக்கு வந்து டிரான்சிட் visa தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ஆஸ்திரேலியா இல்லைன்னா நியூசிலாந்து வழியாக நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து முன்னாடியே டிரான்சிட் விசாவை பெற்றிருக்க வேண்டும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சிங்கிள் என்ட்ரி visa. இந்த visa அப்படிங்கிறது வந்து 3 மாதங்களுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். ஃபிஜிக்கு ஒன் டைம் வியூ பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த விசாவில், அதாவது சிங்கிள் என்ட்ரி visa மூலயமா போய்க்கலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்டிபிள் என்ட்ரி visa. இந்த visa அப்படிங்கிறது வந்து 12 மாதங்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். இந்த மல்டிபிள் என்ட்ரி visa மூலிமா நீங்கள் ஃபிஜிக்கு வந்து பல்வேறு டைம் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நுழைவுக்கும் நீங்கள் தங்கும் காலம் வந்து 4 மாதங்களுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிஸ்னஸ் visa. உங்களோட வேலை இல்லைன்னா வணிக நோக்கங்களுக்காக நீங்கள் ஃபிஜிக்கு போகணும் அப்படின்னா இந்த வணிக visa, அதாவது பிஸ்னஸ் visa அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம பார்த்த எல்லா விசாவும் எப்படி பெறுவது, அதுக்கான ஆவணங்கள்லாம் என்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Fiji immigration department மூலியமாக தான் நம்ம விசாவை வந்து பெற முடியும். என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னா, செல்லுபடியாகும் பாஸ்போர்ட், புதிய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, தங்க இடம் மற்றும் பயண திட்டம், அப்புறம் ஃப்ளைட் டிக்கெட்ஸ். முக்கியமாக நாம் விசா விண்ணப்பத்தில் தவறான தகவல்களை கொடுக்கப்படாமல் நம்ம கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதிகாரியால் விசா பெறப்பட்ட தேதியிலிருந்து விசா விண்ணப்பங்களை செயல்படுத்த 14 வேலை நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் முழுமையடையாத போது அல்லது கூடுதல் தெளிவுபடுத்துதல், ஆவணங்களின் சரிபார்ப்பு தேவைப்படும் போது செயலாக்கத்தால் தாமதம் ஏற்படலாம் விசா வருவதற்கு. மேலும் ஃபிஜி விசா தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை அணுகவும். இது போன்ற வெளிநாட்டு தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு இன்றே Abroad jobs market எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.